மழையால் பாதிக்கப்பட்ட பொங்கல் கரும்பிற்கு உரிய இழப்பீடு வழங்க வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கரும்புகளுடன் விவசாயிகள் ஆர்ப்பாட்டம் செய்தனர். தஞ்சாவூர் மாவட்டத்தில் அம்மாப்பேட்டை, சாலியமங்கலம், காட்டூர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் பொங்கல் பண்டிகையொட்டி கரும்பு சாகுபடி விவசாயிகள் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் கடந்த தினங்களாக பெய்த கனமழையால் அறுவடைக்கு தயாராக இருந்த கரும்புகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. பாதிக்கப்பட்ட கரும்புகளுக்கு உரிய இழப்பீடு வழங்க வலியுறுத்தி தமிழ்நாடு கரும்பு விவசாயிகள் சங்கத்தினர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கரும்புகளுடன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
தஞ்சாவூர் மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்து வந்த கனமழையால் அம்மாப்பேட்டை அருகில் இருக்கக்கூடிய புத்தூர் நடுப்பட்டி, புளியக்குடி வடக்கு தொப்பு ஆகிய பகுதிகளில் பொங்கல் கரும்பு சாகுபடி செய்யப்பட்ட விவசாயிகள் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதே போன்று மாவட்டம் முழுவதும் பொங்கல் கரும்பு சாகுபடி செய்திருக்கக்கூடிய விவசாயிகள் மழையால் கரும்புகள் சாய்ந்து முறிந்து மிகப்பெரிய பாதிப்பை சந்தித்து வருகின்றோம். இந்த நிலையில் 100 குழி விவசாயம் செய்ய 75,000 ரூபாய் செலவு செய்து இந்த பொங்கல் கரும்பை நாங்கள் போட்டுள்ளோம். இந்த இழப்பை ஈடு செய்வதற்கு உடனடியாக வருவாய்த்துறையும் வேளாண் துறையும் உரிய ஆய்வு செய்து உரிய கணக்கெடுப்பு செய்து எங்களுக்கு உரிய இழப்பீடை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து இன்றைய தினம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆர்ப்பாட்டத்தை நடத்தி தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக கோரிக்கை மனுவை மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கியுள்ளோம்.
இப்போ நெல்லுக்கு வழங்குவது போல கேட்குறீங்களா? இல்லை, நெல்லுக்கு ஆய்வு நடத்தினது போல கேட்குறீங்களா?
ஆய்வு நடத்தணும். பொங்கல் கரும்புக்கு ஆய்வு நடத்தாம இருக்காங்க. உடனடியாக மாவட்டம் முழுவதுமே பொங்கல் கரும்பு சாகுபடி செய்யப்பட்டுள்ள இடங்களை ஆய்வு செய்து பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடை வழங்க தமிழக அரசும் தஞ்சை மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். ஆர். செந்தில்குமார், மாவட்ட துணை செயலாளர், தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம்.